அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவை பாடல். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாட்சி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்செந்நெல் ஊடுகயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். தோழியரே, மாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு வாமன அவதாரத்தில் இந்த பிரபஞ்சத்தையே அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்டான் அந்த பரந்தாமன். அவனது பெருமை குறித்து பாடவும் பாவைக்கு மலர் சாட்சி வழிபடவும் நீராடக் கிளம்புவோம். இந்த வழிபாட்டால் உலகமெல்லாம் மாதம் மும்மாரி பெய்யும். வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். வயலுக்குள் மீன்கள் பாய்ந்தோடி மகிழும். குவளை பூக்களில் புள்ளி வண்டுகள் தேன் குடித்து மயங்கி கிடக்கும். பசுக்கள் வாரி வழங்கும் வள்ளலைப் போல தாராளமாக பால் தரும். அள்ள அள்ள குறையாமல் செல்வம் பெருகும். இப்படியாக அவனை வணங்கி பெறக்கூடிய எல்லாவித நன்மைகளையும் இந்த பாடல் சுட்டுகிறது. நன்றி.